இப்போ இந்த வாட்டி நாம இந்த குரு பெயர்ச்சி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த அக்டோபர் 18ஆம் தேதி மேற்கொண்டு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னா 1.5 மாசம் வந்து குரு பகவான் மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசியில பெயர்ச்சி ஆக போறாரு. இது அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு இடத்துல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்துக்கு செல்லிட்டு திரும்பி அதே இடத்துக்கு வருவது, அது வந்து அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அதிச்சார பெயர்ச்சியில வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களோட ரெண்டாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இப்போ இந்த அக்டோபர் 18ஆம் தேதிக்கு அப்புறமா ரெண்டாம் வீட்டை விட்டுட்டு வந்து மூணாம் வீட்டுல பெயர்ச்சி ஆவாரு. மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா எஃபர்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். முக்கியமா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களோட கம்யூனிகேஷன் வந்து சூப்பர்பா இருக்கும். அங்க கம்யூனிகேஷன் மூலமா ஒரு சில வெற்றிகள்ன்றது உங்களுக்கு அமையும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எதுக்குன்னா மூணாம் வீடு எப்படி கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீடோ, குரு கூட அப்படியே கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட பிளானட். சோ கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட பிளானட் கம்யூனிகேஷன் ஹவுஸ்ல உச்சகட்டமா இருக்கும்போது நமக்கு கம்யூனிகேஷன் வகையில வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி நம்மளோட கம்யூனிகேஷன் வச்சு வந்து அது சார்ட் அவுட் பண்ணிடுவோம். அப்படியே ஒரு சில பிசினஸ் டீல்ஸ் கூட நம்ம கம்யூனிகேஷன் வச்சுட்டு வந்து வெற்றிகரமா முடிச்சுட்டு வருவோம். அப்படியே மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ஸ்கில்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல வந்து புதுசா ஒரு ஸ்கில்லு கத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. ஹேண்ட்ஸ் ரிலேட்டட் கிராஃப்ட்ஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்ப நல்ல time period. Hands related skills, ஏன்னா மூணாம் வீடு வந்து ரைட்டிங்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, அப்படியே ஹேண்ட்ஸ் ரிலேட்டட் ஸ்கில்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஃபார் சப்போஸ் இந்த செஃப் கோர்ஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படியே செஃப் கோர்ஸ் பண்றது, எலக்ட்ரீஷியன் ஒர்க்ஸ், அப்படியே எதா இருந்தாலும் ஒரு மினிமம் ITI works இந்த மாதிரி கத்துக்கிறதா இருந்தா இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஃபீமேல்ஸ்க்கு பாத்தீங்கன்னா சாரி எம்ப்ராய்டரி, டிசைனிங் இந்த மாதிரி விஷயங்கள், பெயிண்டிங் இந்த மாதிரி விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஸ்கில் டெவலப் பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஃபார் சப்போஸ் இந்த கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றவங்க கூட என்னன்னா ஃபுல்லா ஃபிங்கர்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. So software skills, IT skills இந்த மாதிரி டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. டிசைனிங்கு, அப்படியே இந்த டிசைனிங்கு, டிராயிங்கு இந்த மாதிரி விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். விஎஃப்எக்ஸ் இந்த மாதிரி எடிட்டிங் இந்த மாதிரி கத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லாங்க. இந்த 1.5 மந்த் டைம் பீரியட்ல உங்களோட ஸ்கில்ன்றது டெவலப் ஆகுறதா தெரியுது எனக்குன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா பர்திருஸ்தானம், தைரியம் வந்து ரொம்ப நல்லா வளர்ந்துரும். எதுக்குன்னா மூணாம் வீடு தைரியத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம் இருக்கிறதுனால, அதுவும் குரு வந்து உச்சகட்டமா இருக்கிறதுனால இந்த டைம் இப்ப வரைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சிட்டு, ஏதாச்சும் ஒரு ஸ்கில் கத்துக்கணும் கத்துக்கணும்னு நினைச்சு என்னமோ ஒரு விஷயத்துல வந்து நீங்க தடுமாறிட்டு இருந்தாலும், போறதுக்கு யோசிச்சுட்டு இருந்தாலும் வந்து இந்த டைம் பீரியட்ல தைரியமா வந்து முன்னாடி போயிடுவீங்க. தைரியமா போய் கத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே மூணாம் வீடு வந்து யங்கர் சிப்ளிங்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ அதனால இந்த டைம் பீரியட்ல வந்து உங்க யங்கர் சிப்ளிங்க்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ஒரு நல்ல பதவி ஏற்றங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படியே யங்கர் சிப்ளிங் கூட உங்களோட பாண்டிங்ன்றது வளர்றதுக்கான டைம் பீரியடா இருக்கும். முக்கியமா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் தேவைப்படும் போது யங்கர் சிப்ளிங் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே டிபேட் காம்படிஷன்ஸ், எலக்யூஷன் காம்படிஷன்ஸ் இந்த மாதிரி நீங்க போறதா இருந்தா இந்த டைம் பீரியட்ல நல்லா முன்னேறி வருவீங்க. அதுல அந்த காம்படிஷன்ஸ்ல வந்து வெற்றிகரமா ஜெயிச்சுட்டு வருவீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கம்யூனிகேஷன் ஹவுஸ் வந்து இங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அப்படியே ஃபார் சப்போஸ் இந்த மீடியா இண்டஸ்ட்ரிக்காரங்க யாராச்சும் இருக்காங்க, இந்த ரிப்போர்ட்டரு, ஆங்கர் இந்த மாதிரி வேலைக்கு தேடிட்டு இருக்காங்கன்னா கட்டாயமா வேலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல ஒரு சில பேர் வந்து இன்டர்வியூஸ் கொடுக்கறது மூலமா அந்த மாதிரி இந்த மீடியால வந்து நல்லா வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே மூணாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து எங்க பாத்துட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அஞ்சாம் பார்வையால ஏழாம் வீட்டை பாத்துட்டு இருக்காரு. ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ ரிஷப ராசிக்காரங்க வந்து ரொம்ப நாளா வரன் தேடிட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல கட்டாயமா நல்ல வரன் கிடைச்சிரும், கல்யாணம் கூட முடிஞ்சிரும். இல்ல அட்லீஸ்ட் மேரேஜ் வந்து இந்த டைம் பீரியட்ல ஃபிக்ஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ரிலேஷன்ஷிப்ஸ் ஹீல் ஆகுது, ரிலேஷன்ஷிப்ஸ் ஹீல் ஆகுற மாதிரி டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். யாராச்சும் புரோக்கரேஜ் ஒர்க்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தா மீடியேஷன் ஒர்க்ஸ் இதுக்கு எல்லாமே வந்து நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. புதுசா ஒரு ரிலேஷன்ஷிப்ல வர்றதுக்கு இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே மூணாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையால ஒன்பதாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. ஒன்பதாம் வீடு பாத்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ அதனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்குமே சரி, ஏதாச்சும் ஒரு நாலேஜ் கெயின் பண்றதுக்கு நல்ல டைம் பீரியட். முக்கியமா இந்த டைம் பீரியட்ல நிறைய ஜெர்னிஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு. எதுக்குன்னா 3ஆம் வீடு வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ், அங்கிலிருந்து வந்து 9th ஹவுஸை டைரக்டா பார்த்துட்டு இருக்காரு. எப்பவும் குருவுக்கு 3 பார்வை இருந்தாலுமே சரி, டைரக்டா பார்க்கிற பார்வைன்றது அதுக்கு இன்னும் மிக முக்கியத்துவம் இருக்கும். சோ டைரக்டா எங்க பார்த்துட்டு இருக்காருன்னா உங்களோட 9ஆம் வீடான லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் ஹவுஸே பார்த்துட்டு இருக்காரு. சோ முக்கியமா ரொம்ப நாளா வந்து இந்த ப்ரமோஷன் டிரான்ஸ்பர்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல டிரான்ஸ்பர் கிடைப்பதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல வேற ஒரு கல்ச்சர் டிஃபரன்ஸ் பிளேஸ்க்கு போய் செட்டில் ஆகுறதுக்கு, மைக்ரேஷனுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். இல்ல நிறைய டிராவல் பண்றதுக்கு டிராவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே திருக்கோயில் சந்தர்சனம் பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மோஸ்ட்லி இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ் 80 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்க்குள்ள இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் ஒர்க் கிடைச்சதுன்னா போங்க. லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி எல்லாம் போயிட்டு ஒர்க் பண்ணாதீங்க. ஏன்னா லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்ல இருந்து ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு அமைஞ்சது உங்களுக்குன்னா அதுல கொஞ்சம் மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும். ஃபார் சப்போஸ் நீங்க ஊர்ல வந்து 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு இருந்தா மும்பைல ஒரு வேலை இருக்குது, இல்ல கோயம்புத்தூர்ல ஒரு வேலை இருக்குது, 50 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. கடைசியா நீங்க வேலை எல்லாம் சொல்லி செஞ்சு முடிச்ச பிறகு 95% முடிச்ச பிறகு எங்களுக்கு உங்க வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டு பேட்ச் ஒர்க் எல்லாம் அவங்க பண்ணிப்பாங்க. உங்களுக்கு காசு குறைவா கொடுத்துட்டு வந்து போவாங்க. ஸோ என்னன்னா அங்க போறதுக்கு ஒரு 20 ரூபாய் 30 ரூபாய் செலவாயிருக்கும், நமக்கு மிச்சம் வந்து கடனாதான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ தயவு செஞ்சு வந்து 70 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ் தாண்டி ஏதாச்சும் ஒரு ஃப்ரீலான்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு போகாதீங்க. 70 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்க்குள்ள மட்டும் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு வந்து 3ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து 11ஆம் வீட்டை பார்ப்பாரு 9ஆம் பார்வையால. 11ஆம் வீடு பாத்தீங்கன்னா கெயின்ஸ், ப்ராஃபிட்ஸ், எல்டர் சிப்ளிங்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ அதனால உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல நிறைய கெயின்ஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்கு, நிறைய ப்ராஃபிட்ஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஃபார் சப்போஸ் நீங்க பிசினஸ் பண்றதா இருந்தா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு உங்களோட எஃபர்ட் வச்சு நிறைய பிசினஸ், உங்களோட எஃபர்ட் வச்சு வந்து நிறைய ப்ராஃபிட்ஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. எதுக்குன்னா உங்களுக்கு எஃபர்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ல இருக்காரு குரு பகவான். ஸோ பொதுவாவே வந்து நீங்க 10 மணி நேரம் வேலை செஞ்சா இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் 13 மணி நேரம் 14 மணி நேரம் வேலை செய்ய வேண்டி வரும். ஸோ எஃபர்ட் கொஞ்சம் ஜாஸ்தியா போடுறதா தெரியுது. எஃபர்ட்ஸ் மூலமா வந்து உங்களுக்கு கெயின்ஸ், ப்ராஃபிட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியே எல்டர் சிப்ளிங்ஸோட சப்போர்ட், மூத்த சகோதரர்கள் சகோதரிகளோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிப்ளிங்ஸோட சப்போர்ட்ன்றது நல்லா இருக்குது. 3ஆம் வீடுன்றது Maraka house தான், பார்ஷியல் மாரகா ஹவுஸ். சோ குரு இருக்கிற இடம் விட உங்களுக்கு பார்வை வச்ச 3 இடமே வந்து சுப இடங்களா அமைஞ்சது உங்களுக்கு. சோ அதனால வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் கொடுக்கும் சொல்லிட்டு சொல்லலாம். பட் ஒரு விஷயம் வந்து ஈஸியா நடக்க வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப கஷ்டமா எஃபர்ட் போட்ட பிறகு நடக்கும். இது இந்த குரு பெயர்ச்சி பலன் ரிஷபராசிக்காரங்களுக்கு. இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து என்ன ரெமெடி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லா தான் இருக்குது. பட் என்னன்னா கொஞ்சம் ரொம்ப எஃபர்ட் போட்டாதான் நடக்கும் இந்த 1.5 மந்த் டைம் பீரியட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்க ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தா, போறதா இருந்தா போறதுக்கு முன்னால வந்து ஆதித்ய ஹிருதயம் ஒண்ணு படிச்சுக்கிட்டு போனா உங்களுக்கு வேலை எல்லாமே வந்து ஈஸியா முடியும். கொஞ்சம் ஈஸியா முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.